வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா ஒரு அருமையான டாபிக் தான். கோழி பண்ணை. கோழி பண்ணை சம்மந்தமான நம்ம அதிகப்படியான வீடியோக்களை போட்டுட்ருக்கோம். ஒரு புது முயற்சி தான். கண்டிப்பாக நம்ம சேனலில் நீங்கள் இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நமக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க ஒரு முக்கியமான ஒரு டாபிக் என்னென்னா, கோழிக்கு சளி பிடிக்கும், கோழிக்கு நோய் பிடிக்கும். சரியா? இதில் வந்து கோழி நம்ம வளர்த்து முடித்து நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கும்போதே நமக்கு வர்றதுக்கான பிரச்சனை. ஆனால் இந்த பிரச்சனைலாம் நம்ம வரவிடாமல் ஆக்குறதுக்கான ஒரு அழகான மெத்தட், அதாவது வருமுன் காப்போம். அதாவது கோழி நம்ம வளர்க்குறதுக்கு முன்னே இந்தந்த விஷயத்தெல்லாம் நம்மளுடைய கோழி பண்ணை செட்டில் செஞ்சிருந்தோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு சளிங்கிறது வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. அதை தான் நம்ம சொல்ல போகிறோம். அதாவது கோழி குஞ்சு இறக்குறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்தெந்த சிஸ்டத்தெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கோழிக்கு நோய்கள் தாக்காது. அப்புறம் வந்து ஒரு கருப்பு வண்டுகள் வரும். அந்த வண்டுகள் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த சிஸ்டத்தை நீங்கள் அடுத்த திருப்பு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கோழி பண்ணையில் கோழி இறக்குறதுக்கு முன்னாடி அந்த பண்ணையை கழுவுவீங்களா? அந்த கழுவும்போது இதெல்லாம் நீங்கள் நான் சொன்ன சிஸ்டத்தெல்லாம் நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வண்டு தொல்லையோ, அதேமாரி கோழிக்கு வர்ற சளி தொல்லையோ அல்லது கோழிக்கு வர்ற நோயோ வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கோழிகள் போன உடனே உடனே கோழி இறக்கக்கூடாது. ஏன்னா அதுவே ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்குள்ளே நம்ம கோழியை இறக்கிட்டோம்னா என்னாகும் அப்படின்னா, அந்த பழைய கோழியோட டிசீஸு அதுலேயே ஒட்டி தான் இருக்கும். அதனால் நமக்கு அதில் அந்த பழைய கோழிக்குள்ளது ஏற்கனவே மோர்டாலிட்டி போன பேஜில் மோர்டாலிட்டி ஆன பெரிய பிரச்சனைகள் அதில் இருந்துச்சுன்னா அந்த மோர்டாலிட்டியான பிரச்சனையும் இதில் சேர்ந்து தான் வரும். அதனால தான் குறைஞ்சது நீங்கள் ஒரு 20 நாள் டைம் எடுத்து நல்லா கேப் விட்ருங்க. அதாவது 20 நாள் கழித்து நீங்கள் கோழியை இறக்குங்க. அதுதான் நம்ம பண்ணை நடத்துகிற ஆள்களுக்கான ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். அதுதான் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இருக்கும். ஏன்னா போன திருப்பு நமக்கு நிறையா சாவு விழுந்திருந்தாலோ நிறைய மோர்டாலிட்டி ஆகியிருந்தாலோ அந்த நோயோட தாக்கம் இந்த கோழி பண்ணையில் அடுத்த பேஜில் இருக்காது. அதுக்காக ஒரு 20 நாள் நம்ம கேப் விட்டோம்னா நல்லா சூரிய வெளிச்சப்படும், காத்தோட்டமாகவும் அதில் உள்ள வைரஸு அதில் உள்ள பாக்டீரியாஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக இறந்துரும். அதனால் நம்ம ஒரு கொஞ்சம் கேப் விட்டு நம்ம பண்ணுறது நமக்கு ஒரு நல்ல பலனாக கொடுக்கும். அதே மாதிரி நல்லா சுண்ணாம்பில் செலவை பார்க்காதீங்க. சுண்ணாம்பு ஒரு 10,000 ஸ்கொயர் ஃபீட்னா குறைஞ்சது ஒரு 70 அல்லது 100 கிலோ சுண்ணாம்பாட்டு வாங்கி அடிச்சிருங்க. அதுதான் ரொம்ப ஒரு பெஸ்ட்டு, ரொம்பனா ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷன்னா நீங்கள் வந்து 10,000 ஸ்கொயர் ஃபீட்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு 75லேருந்து 100 கிலோ சுண்ணாம்பு வாங்கி நல்லா ஸ்ட்ராங்காக அடித்து விட்ருங்க. அந்த சுண்ணாம்பு நீங்கள் எவ்வளோக்குள்ளே ஸ்ட்ராங்காக அடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் செவுரில், உங்கள் தரையில், உங்கள் பண்ணையில் சைடில் இதெல்லாம் எந்த இதெல்லாம் ஒட்டி இருக்கோ அந்த பழைய வைரஸு பாக்டீரியாஸ் எல்லாமே சீக்கிரமாக அந்த சுண்ணாம்பில் இறந்துரும். அதேமாரி நீங்கள் சுண்ணாம்பு அடிக்கிறதும் எப்படி அப்படின்னா, கோழி போன உடனே அந்த உரத்தில் அள்ளி க்ளீன் பண்ணி உடனே அடுத்த ஒரு 3 நாளில் உடனே சுண்ணாம்பு அடித்து விட்ருங்க. அது நல்லா ஸ்ட்ராங்காக அடிங்க. அப்புறம் கோழி இறங்குறதுக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னே ஒரு லைட்டாக இன்னொரு சுண்ணாம்பை நல்லா ஸ்ட்ராங்காக அடித்து விட்ருங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியும் பழைய பாக்டீரியாஸ்லாம் சாகிற மாதிரி உள்ள ஒரு எஃபெக்ட்டு கிடைக்கும். அதனால தான் நீங்கள் 2 திருப்பாக நீங்கள் சுண்ணாம்பு அடிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஒரு அழகான ஒரு ஆரோக்கியமான ஒரு பண்ணையாக உங்கள் கோழி வர்றதுக்கு ஒரு சாத்தியக்கூறுகள் அதிகம். அதேமாரி அந்த பண்ணையில் நீங்கள் வெளில அடிக்கும்போது உப்பு குறைஞ்சது ஒரு 10,000 ஸ்கொயர் ஃபீட்னா ஒரு 20 பாக்கெட் உப்பாட்டு கலந்து அதில் அடிச்சிங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ். உப்பும் கலந்து அடிங்க. வெளில அடிக்கும்போது உப்பை நல்லா கலந்து பார்த்து ஒரு 10,000 ஸ்கொயர் ஃபீட்னா ஒரு 20 பாக்கெட்டாட்டு நீங்கள் போட்டு உப்பை கலக்கி வச்சு அந்த சுண்ணாம்போடு அலைங்க. அது இன்னும் உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டு கொடுக்கும். இதுலேயும் நோய்க்கான கிருமிகள் சீக்கிரம் சாகுறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உண்டு. அதை விட கொஞ்சம் நீங்கள் ஒரு 10,000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு சுண்ணாம்பு அடிக்கிறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் மண்ணெண்ணையும் கொஞ்சம் ஊற்றிக்கிடுங்க. மண்ணெண்ணெய், உப்பு, இந்த சுண்ணாம்போட கலவை இது சேர்ந்து ஒரு பயங்கரமான ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியும் ஒரு பயங்கரமான ஒரு பூச்சிக்கொல்லி மருந்தாகவும் அந்த பயங்கரமான ஒரு வைரஸ் பாக்டீரியா கொல்லும் மருந்தாக அருமருந்தாக இது ஒரு கோக்டேல் ஒரு கலப்பு ஆயிரும். இது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும். அதேமாதிரி எதுலெல்லாம் உங்களுக்கு வண்டு அதிகமாக இருக்குமே தெரியுதோ அதில் கொஞ்சம் மண்ணெண்ணையும் கொஞ்சம் உப்பையும் கொஞ்சம் கலக்கி வச்சுக்கிட்டு அந்த இதில் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் வெளில அடிக்கிற மாதிரி அடித்து விட்ருங்க. அது இன்னும் உங்களுக்கு ஏகப்பட்ட ஒரு உங்களுக்கு ஏகப்பட்ட ஒரு பலனை தரும். உங்களுக்கு வண்டு தொல்லை அறவே இருக்காது. எதெல்லாம் உங்களுக்கு வண்டு இருக்குங்கிற ஒரு ஃபீலிங் வருதோ அதில் கொஞ்சம் உப்பை தடவி விட்டுருங்க. கொஞ்சம் சுண்ணாம்பு நல்லா ஸ்ட்ராங்காக அடித்து விட்ருங்க. கொஞ்சம் மண்ணெண்ணெய் விட்டால் பெஸ்ட்டு. ஆனால் இதெல்லாம் நீங்கள் எப்போ பண்ணணுன்னா குஞ்சு இறங்குறது குறைஞ்சதுக்கு ஒரு 5-6 நாளைக்கு முன்னாடி நீங்கள் இதை பண்ணிடணும். அப்போ தான் உங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டாக கிடைக்கும். அதேமாரி சில பண்ணையில் வந்து இன்னும் நல்லா சூப்பராக என்ன பண்ணால் ஃபார்ம்லேன்னு வச்சு புகை போடுவாங்க. நீங்கள் அந்த ஃபார்ம்லேன்னு வச்சு புகை போடுறதும் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அதுவும் அந்த ஃபார்முலேன் புகை எதுக்கு அப்படின்னா, இந்த கயிறுகள் நம்ம டிங்கரில் போட்டிருக்க அந்த கயிறுகள், மற்ற மாதிரி நம்ம ஓடில் அந்த ஓலைக்கு மேலெல்லாம் அங்கிட்டு ஒட்டியிருக்க அந்த பழைய கசடுகள்லாம் அந்த பாக்டீரியாலாம் அழியிறதுக்கு இந்த ஃபார்மலின் புகை ரொம்ப யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக ஃபார்மோலின் இதையும் நீங்கள் யூஸ் பண்ணிடுங்க. இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிரதிபலனை உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக ஒரு சளி தொல்லையோ அல்லது பழைய பேட்சில் உள்ள நடந்த அந்த மோட்டாலிட்டி தொல்லையோ எதுவுமே இதில் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகளே கிடையாது. நீங்கள் கண்டிப்பாக ஒருக்க ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நமக்கு நம்ம சொன்ன அந்த சிஸ்டத்தை நீங்கள் கமெண்ட்ஸில் தெரியுங்க. அதனால் இதில் நீங்கள் பயனடைஞ்சிங்களா அல்லது நீங்கள் நான் சொன்னதில் எதுவும் வித்தியாசமாக இருந்ததை நீங்கள் கண்டிப்பாக நம்மளுக்கு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அப்போ தான் நான் சொன்ன ஐடியாக்கள் வந்து சில பண்ணைக்காரர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா உபயோகமாக இருந்துச்சாங்கிறத எனக்கு அதை அறிஞ்சிக்க முடியும். இது நான் சொந்தமாக என்னுடைய பண்ணையில் நான் வந்து அறிஞ்சிக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டது. என்ன மக்களே, ரொம்ப நன்றி. கண்டிப்பாக நம்ம சேனலில் கண்டிப்பாக நமக்கு ஆதரவு கொடுங்க. கோழி பண்ணை சம்மந்தப்பட்டது, கோழி பண்ணை சம்மந்தமாக என்ன ஒரு டவுட்டாலும் நமக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க. அடுத்து உங்களுக்கு கோழி பண்ணை சம்மந்தமாக, கோழி வளர்ப்பு சம்மந்தமாக என்ன வீடியோ போடணும்னு சொன்னீங்கனாலும் நான் இதில் நீங்கள் கமெண்டில் தெரிவிச்சிட்டிங்கன்னா அந்த வீடியோவை எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்னுடைய அனுபவத்துக்கு உட்பட்ட அளவுக்கு உங்களுக்கு நான் அதை தெரியப்படுத்துவேன். கண்டிப்பாக இந்த நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை அமைக்க வச்சுருங்க. ஏன்னா அப்போ தான் நான் வீடியோ போடுறது உங்களுக்கு கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் ஆகும். அது உங்களுக்கு நீங்கள் உடனே உங்களுக்கு வந்துடும். கண்டிப்பாக நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நமக்கு ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து நம்ம கோழி பண்ணை வீடியோக்களாக போட்டுகிட்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.